தெய்வாத் பிராப்தே விருஷகிரிபதிம் தேஹி நித்வன்னிதானாத் ஸ்வாமின் பாஹீத்யவசவச்சனே விந்ததி ஸ்வாபமந்தியம். ஒரு தடவை தெய்வாத்து அவன் வந்து இந்த விருஷகிரிக்கு வந்தான், திருவேங்கடமலைக்கு வந்தான். அங்கே போய் பெருமாள் கிட்ட போய் சேவிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் டைம். அந்த 2 நிமிஷத்தில் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, சுவாமின் பாஹி அப்படின்னு ஆனான். சுவாமி காப்பாற்றும் அப்படிங்கிறான், உம்மாச்சி காப்பாற்று அப்படின்னு சொல்லி தரான் இல்லையோ, அந்த விஷயத்தை தான் அவன் சொன்னான். சுவாமின் பாஹி, வேற ஒன்றும் அவனுக்கு தெரியாது, வேறு மந்திரங்கள் எல்லாம் தெரியாது. அப்போ பெருமாள் என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டான்னா, விந்ததி ஸ்வாபமந்தியம், அவனுடைய அந்திய ஸ்வாபம், கடைசி உறக்கம் அப்படின்னு ஒரு கொள்ளு. அப்போ போய் முன்னாடி போய் நிற்கிறாராம். அவன் முன்னாடி போய் திருவேங்கடமுடையான் கடைசி உறக்கம்னா என்னது? மீளாத NithrA அப்படின்னு இருக்கும் இல்லையோ, கடைசியில் மரண காலம். அந்த காலத்தில் திருவேங்கடமுடையான் ஆபிமுக்கியம் நேர போய் முன்னாடி போய் நிற்கிறான். அந்திம சுவாபத்திலே கடைசியில் படுத்துன்னு இருக்கும்போது திருவேங்கடமுடையான் வரான் இல்லையா? அப்போ ஏன் வந்தான்னு கேட்டால், நீ எங்காத்துக்கு வந்தபடினாலே நான் உங்காத்துக்கு வந்தேன் அப்படின்னு பெருமாள் சொல்ல, நான் உங்காத்துக்கு வரணும்னு வரலப்பா, ஏதோ உம்மோட அனுகிரகத்தினால தான் என்னால் வர முடிஞ்சுது அப்படின்னு இவன் பதில் சொல்கிறான். உடனே பெருமாள் சொன்னார், சரி போனால் போயிட்டு போகிறது, அங்கே வந்து என்ன சொன்ன நீ அப்படின்னு. நான் என்ன சொன்னேன்? நான் இன்னும் வேதங்கள்லாம் ஒன்றும் சொல்லி, மந்திரங்கள்லாம் ஒன்றும் சொல்லி, நீ என்ன யோசிச்சு பாரு, நீ என்ன சொன்ன அப்படின்னா, நான் சுவாமின் பாஹி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு, சுவாமி காப்பாற்றும், பெருமாளே காப்பாற்றும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. அது சொன்னியோ இல்லையோ, அதான் நான் காப்பாற்ற வந்துட்டேன். நீ சொன்னியா இல்லையா, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னா. அவன் சொன்னான், இல்லை நானும் அதை சொல்லணும்னு சொல்லலை, வாய் தவறி வந்துடுத்து. சுவாமின் பாஹீதி அவசவச்சனே, அவசவச்சனங்கிற என் வாய் தவறி வந்துடுத்து. எனக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுத்துருக்கா, கோயிலுக்கு போய் பெருமாள் சேவிச்சா உமாச்சி காப்பாற்றுன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்னு தெரியாது, ஸ்தோத்திர பாடங்கள்லாம் தெரியாது. இல்லாட்டா அகமது ரக்ஷணம் பருவம்னு ஆரம்பித்து ஸ்தோத்திர பாடங்கள்லாம் சொல்லுவாள். எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது. அம்மா வந்து சின்ன வயசில் என்ன சொல்லி கொடுத்தா அப்படின்னா, பெருமாள் சேவிச்சா அம்மா பெருமாள் சேவிச்சா கை கூப்பிட்டுனா, கை கூப்பிட்டு என்னம்மா சொல்லணும் அப்படின்னா, உமாச்சியை காப்பாற்று, பெருமாளே காப்பாற்றுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உமாச்சி அப்படின்னா அந்த காலத்தில் அந்த மரப்பாச்சி பொம்மை ஒன்று கையில் இருக்கும், எல்லா குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுப்பாள். குழந்தைகள்னால் கையில் அந்த மரப்பாச்சி பொம்மை, திருவேங்கடமுடையான் பொம்மை தான் அது, இல்லை கண்ணன் பொம்மையாக இருக்கும். இந்த பொம்மையை குழந்தைகள் கையில் கொடுக்காம இருக்கவே மாட்டாள். முக்கியமாக குழந்தைகள் கையில் அதுதான் கொடுப்பாள். அதுதான் முதல் தெய்வம் குழந்தைகளுக்கு. அதை தான் சொல்லித்தரா அம்மா, உமாச்சி காப்பாற்று என்பதாக. அப்போ வந்து நீ சுவாமின் பாகின்னு சொன்னியா இல்லையா அப்படின்னு பெருமாள் கேட்குறார். நான் சொல்லலை, வாய் தவறி வந்துடுத்து. சுவாமின் பாஹீதி அவசவச்சனே அப்படின்னா உன்னை பெருமாள் சொன்னார், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வாய் தவறி வந்ததா நேரம் வந்ததாங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ சொன்னையா இல்லையா அப்படின்னா ஆமாம்னா அதுதான் நான் முன்னாடி வந்திருக்கேன், காப்பாற்றுறது வந்திருக்கேன்.